இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருநாகேச்சரம் 40 திருச்சிற்றம்பலம். அரவரசனாகிய ஆதிசேஷன் பூசித்த தலமானதால் இப்பெயர் பெற்றது. ராகு தலம். ராகு காலங்களில் ராகுவிற்கு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகுவின் தலையில் ஊற்றும் பால் கண்டத்திற்கு வரும்போது நீல நிறமாக மாறும். நல்லா உன்னிப்பாக பார்த்தா இந்த காட்சியை பார்க்கலாம். ஒரு அற்புதமான நிகழ்வு. பெரிய கோயில் சேக்கிழார் பெருமானின் ஆன்மார்த்த தலம். இதற்கு சான்றாக தன் ஊரான குன்றத்தூரில் திருக்கோயில் ஒன்று எழுப்பி அதற்கு திருநாகேஸ்வரம் என்று பெயரிட்டுள்ளார். சேக்கிழாரின் திருவுருவமும் கோயிலும் உள்ளது. சுந்தரரின் திருவுருவமும் அருகில பரவையார் திருமேனியும் கோயிலும் உள்ளன. திருஞான சம்பந்தரும் இதில் பாடியிருக்கிறார். இந்த கோயிலுக்கு தென்புறம் 1.5 கிலோமீட்டர்ல சிறந்த வைணவ தலமான ஒப்பிலியப்பன் தலமும் இருக்கிறது. திருவிடை மருதூர் சென்று 5 திருப்பதிகள் பாடிய பின்னர், பெருமானை புகழ்ந்து பாடிய பின்னர் திருநாவுக்கரசர் திருநாகேஸ்வரம் நன்னி இறைவன் மீது 3 திருப்பதிகம் பாடுறாரு. முதல் திருப்பதிகம் திருமுறையில 4ல் 66, திருநேரிசை பெரிய புராணத்துல 192. இறைவன் சண்பகாரணேஸ்வரர், இறைவி கிரி குஜாம்பிகை, தலவிருட்சம் சண்பகம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. கச்சை சேர் அரவர் போலும் கரையணி மிடார் போலும் பிச்சை கொண்டுண்பார் போலும் பேரருளாளர் போலும் இச்சையால் மலர்கள் தூவி இரவோடு பகலும் தம்மை நச்சுவார் கிணியர் போலும் நாக ஈஸ்வரனாவார். இறைவன் அரவினை கச்சையாக கட்டியுள்ளார் திருநீலகண்டர். கபாலத்தை கையில் கொண்டு பல இடங்களுக்கு சென்று இறந்து உண்பவர். அடியார்களுக்கு பேரருளை தருபவர். மிகுந்த ஆசையோடு மலர்களை தூவி போற்றி இரவும் பகலும் வழிபடுகின்ற அடியார்களுக்கு இனிமையானவர் இப்பிரான் திரு நாகேஸ்வரத்தில் வீற்றுள்ளார். வேடுரு வேடராகி விசையனோடு எய்தார் போலும் காடுரு பதியர் போலும் கடிப்புணர் கங்கை நங்கை சேடேரி சடையர் போலும் தீவினை தீர்க்க வல்ல நாடறி புகழர் போலும் நாக ஈஸ்வரனாரே. சிவனார் வேடவர் கோலம் தாங்கி அர்ஜுனனோடு போர் புரிந்தவர். இடுகாட்டினையே இடமாக கொண்டவர். சடையில் கங்கையை தாங்கியவர். அடியார்களின் தீவினைகளை தீர்க்கும் பெற்றியார். உலகமெல்லாம் புகழ்ந்து போற்ற விளங்குபவர். இப்பிரான் நாகேஸ்வரத்தை தன் இடமாக கொண்டுள்ளார். கற்றுணை வில்லதாக கடியரன் செற்றால் போலும் பொற்றுணை பாதர் போலும் புளியதல் உடையார் போலும் சொற்றுணை மாலை கொண்டு தொழுதார்க்கெல்லாம் நற்றுணையாவார் போலும் நாகேஸ்வரனாவார். சிவபெருமான் மேருமலையை வில்லாக கொண்டு திரிபுர அரக்கர்களை எரித்து சாம்பலாக்கியவர்.
பொன்னையர் திருவேடி பெற்று அருள்பாலிப்பவர். புலித்தோல் ஆடையர் புகழ்மிக்க பாடல்களை பாடி தொழுது வணங்கும் திருத்தொண்டர்களுக்கு நற்றுணையாவர். இப்பிரான் இடமாக அமர்வது திரு நாகேஸ்வரத்தில். கொம்பனார் பாகர் போலும் கொடியுடைய விடையார் போலும் செம்பொன்னார் உருவர் போலும் திகைத்திரு நீட்டார் போலும் எம்பிரான் எமையாலும் இறைவனே என்று தம்மை நம்புவாருக்கு அன்பர் போலும் நாக ஈச்சரனாராவார். பூங்கொம்பு போன்ற உமையை பாகமாக கொண்டவர். இடப்பக்கொடியவர். செம்பன் போன்ற திருமேனிய திருநீறு பூசியவர். எம்பிரானே எம்மையாலும் இறைவனே என்று தம்மை மனதார நினைத்து போற்றுவாருக்கு அன்பாளர். இவர் திருநாகேஸ்வரத்தில் அமர்ந்துள்ளார். கடகரி உரியர் போலும் கணமழுவாளர் போலும் படருவு அரையர் போலும் பாரிடும் பலரும் கூடி குடமுடை முடவம் ஆர்ப்ப கூலிகள் பாடனாலும் நடனாவில் அடிகள் போலும் நாக ஈஸ்வரனாவார். சிவனார் மத யானையின் தோலை உரித்தவர். கனல் கக்கும் வெண்மையான மழுப்படையை கொண்டவர். அறையில் அரவத்தை கட்டியவர். பூதகணங்கள் ஒன்று கூடி முழவினை முழக்க கூலிகள் இசைக்க நாடோறும் நடனமிடும் பெருமை மிகுந்தவர். இவர் நாகேஸ்வரத்தார். பிறையுறு சடையர் போலும் பெண்ணொரு பாகம் போலும் மறையிரு மொழியர் போலும் மான்மறையவனோடு முறைமறை அமர்கள் கூடி முடிகளால் வணங்கி நின்ற நறுவர் சுழலார் போலும் நாக ஈஸ்வரனாவார். சிவபிரான் பிறைச்சடையினை சந்திரனை தலையில் கொண்டவர். உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். மறைபோதும் மாண்பாளர் திருமால் நான்முகன் மற்றும் பிற தேவர்கள் அனைவரும் போற்றி சென்னி சாய்த்து வணங்கத்தக்க தேமனம் வீசும் திருவடியார். இவர் நாகேஸ்வரத்து உறைவார். வஞ்சகர்க்கு அரியர் போலும் மருவினோர்க்கு எளியர் போலும் குஞ்சரத்து உரியர் போலும் கூற்றினை குமைப்பார் போலும் விஞ்சையர் இரிய அன்று வேலை வந்தெழுந்த நஞ்சமிடற்றார் போலும் நாக ஈஸ்வரனாரே. இறைவன் திருட்டினால் சூழ்ச்சி செய்யும் வஞ்சகர்க்கு எட்டாதவர். அன்போடு சார்புடையவர்களுக்கு எளியவர். யானையின் தோலை உரித்தவர். காலனை அழித்தவர். கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட திருநீலகண்டராயனர். இப்பிரான் உறைவது திரு நாகேஸ்வரத்தில். போகமார் மோடி கொங்கை புனர்தரு புனிதர் போலும் வேகமார் விடையர் போலும் பொன் வெண்பொழியாடும் மேனி பாகமால் உடையார் போலும் பருப்பத வில்லர் போலும் நாகனான் உடையார் போலும் நாக ஈஸ்வரனாரே. சிவனார் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். இடப வாகன திருநீறு பூசிய திருமேனிய திருமாலையும் ஒரு பாகமாக கொண்டவர். மேருமலையை வில்லாக்கி வாசுகியை நானாக்கி கொண்ட இப்பிரான் இடம் கொள்வது நாகேஸ்வரத்தில்.
கொக்கரை தாளம் வீணை பாணி செய்ய குழகர் போலும் அக்கறை அணிவர் போலும் ஐந்தலை அறவர் போலும் வக்கரை அமர்வர் போலும் மாதரை மையல் செய்யும் நக்கரை உருவம் போல நாக ஈஸ்வரனாரே. கொக்கரை தாளம் வீணை என ஈசன் திருக்கூத்தாடுங்கள் காடுங்கால் இயம்பு கருவியும் கொட்டும் தட்டும் கிடைக்கும் எலும்பு மாலை அணிவர். ஐந்து தலையை கொண்டு அரவரசனை அறையில் கட்டியவர். திருவரக்கரை தலத்தில் வீற்றிருப்பவர். தாருகாவனத்து முனிப்பத்தினி மோகம் கொள்ளுமாறு அலைந்து திரிந்து பலியேற்றுபவர். இவர் உறைவது நாகேச்சிரத்திலாம். விண்மையால் புறங்கள் மூன்றும் வெந்தழல் விரித்தார் போலும் தன்மையால் அமரர் தங்கள் தலைவர்க்கு தலைவர் போலும் வன்மையால் மலையெடுத்தான் வழியினை தொலைவித்தாங்கே நன்மையால் அளிப்பார் போலும் நாக ஈஸ்வரனாரே. சிவனார் மேருவினையை வில்லாக கொண்டு திரிபுரங்களை அழித்து எரித்து சாம்பலாக்கியவர். தன் அருட்பெரும் கருணையால் விண்ணவர் தலைவனுக்கு தலைவர் ஆகியவர். தன் வலிமையால் மலையெடுக்க முற்பட்ட ராவணனின் வலிமையை அழித்து பின் அவன் இறந்து வேண்ட நன்மை செய்தவர். இருவர் திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருப்பார். திருச்சிற்றம்பலம்.